விடலாம்.
கூட்டத்துல கொட்டாய் விட்டது தப்பு இல்லம்மா.
ஆ வேண்டாம் வேண்டாம்.
இவரை மாதிரி கூட்டத்துக்குள்ள
நீங்க என்ன சொல்றீங்க அடுத்து எனக்கு புரிஞ்சிருச்சு. என்ன தங்கச்சி வாங்க புண்ணாக்கு சை.
கூட்டத்துக்குள்ள வந்து
வேண்டாம்ல தெரியும் எங்களுக்கு.
கூட்டத்துல கொட்டாய் விட்டதை பத்தி தப்பு இல்ல.
ஆ வேண்டாம் சும்மா இருங்க.
கூட்டத்துக்குள்ள வந்து ஏமா கூட்டத்துக்குள்ள கொட்டாய் விடலாம்.
அதை பத்தி தவறு இல்ல.
கூட்டத்துல வந்து வந்து ஆ ஒரு ஆ
ஏமா நீ என்ன சொல்ல வர? கூட்டத்துக்குள்ள வந்து கொட்டாய் விட்டது தப்பு இல்ல. ஆனா கூட்டத்துல வந்து
வேண்டாம்.
இல்ல எங்கேயோ பசு.
உறங்குனது தப்பு.
உறங்குது தப்பு.
கரெக்ட்.
ஆ இல்லை, என் தங்கச்சி மாதிரி வந்துட்டாங்க.
இவ்வளவு லேட்டா வரையல.
வாங்க வாங்க. ஏன் அவ்வளோ நேரத்தா லேட்டா வரிய பிள்ளைய நான் அப்படியே வந்து கற்களையில திறக்கிறதுக்கு நல்லா புல்லு பார்த்தாங்க.
சரி இருக்கட்டும். லேட்டா வந்தாலும் லேட்டா வந்தா லேட்டஸ்டா வந்திருக்கோம்ல.
என் செல்ல குட்டி எல்லாம் தங்கமான பிள்ளைங்க.
வாயோட வாயோட.
ஆ வாயோட வந்து கொடுக்குற. உட்காருங்க உட்காருங்கம்மா.
ஆமா, ஈரமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
தெரிஞ்சிரும்.
எப்படி மழை பெஞ்சது பத்தில காலையில லைட்டா.
கரெக்டு. இன்னும் ஐயாவுக்கு குடம் கொடுத்துட்டோம்ல, மழையா பெஞ்சி நாடே சொல்லிச்சுடும் பாருங்க.
ஆமா, நாளைக்கு நாடே கொஞ்சமே செழிச்சுதான் இருக்கு.
ஏன்னா சுயம்புவாக வடிவெடுத்தவர் தான் இந்த ஓட்டுக்குழி சுடலை ஆண்டவர்.
பிறகு
இந்த பூ இந்த இடத்துக்கு பேரு ஏன் வந்து தெரியுமா?
நீ சொன்னாதாம்மா தெரியும்.
அப்படி பூவரச மரங்கள் அடர்ந்த காட்டுல வந்து ஒரு பொதுவா சுயம்புவா முளைச்சதுனால பூவரசன் குன்று ஓட்டுக்குழி சுடலை மாடசாமி கோயில்.
பிறகு எவ்வளவு அதுக்குதான் நான் அப்பலே சொன்னேன், பூவுக்கு ஒரு அரசன் பூவரசன் என்ன.
என்ன தம்பி? ஆஹ்
சுத்தி சுத்தி பூவரசா இருந்தது, பாதி பூவரச காங்கல.
ஆஹ் கொஞ்சம் கோயில் கட்டிய வெட்டிட்டோம்.
வெட்டிட்டோ சரி, இடைஞ்சலா இருக்குன்னாமா?
ஆஹ் இல்ல கோயில் கட்டிய காட்டிதான், வேற ஒண்ணும் இல்ல.
அதைத்தான் சொன்னேன். வெட்டுறதுக்கு இடைஞ்சலா இருந்தா வெட்டு, அத வெட்டுறதுக்கு இடைஞ்சலா இருந்தா வெட்ட வேண்டியதானே.
நீங்க தப்பா ஃபீல் பண்ணியாதீங்க. கரெக்டு.
ஆமா, ஆ
அப்பேற்பட்ட இந்த ஓட்டுக்குழி சுடலை ஆண்டவர் ரொம்ப துடியான தெய்வமே.
துடியான தெய்வம்
அவர் ஆலயத்தெல்லாம் போட நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
தெய்வமே.
என்ன தம்பி சும்மா கிளப்பா.
தெய்வமே.
அப்படி இருக்கும் போது அங்க என்ன நடந்தது தெரியுமா? பார்வதா தேவியானவள் கவலையோடு இருப்பதை பார்த்து ஆண்டவனா சிவபெருமா, ஆண்டவனா சிவபெருமா, அவசரமாயே அம்மா அம்மா பார்வதியே, அம்மா அம்மா பார்வதியே, நீ என்னுடைய வார்த்தைகள் அப்படி அம்மா பார்வதி அம்மா, நீங்க கேட்ட சிம்முல கொடுத்துட்டேன் அப்படின்னு சிம்முல விட்டு ஆணருமையும் வெள்ளருமையும் பிடிச்சு அடைச்சி என்னடி எப்படி போய் சொருகிட்டா.
ஆமோ பார்த்து இருக்கு. பார்வதி அம்மா சிமிழ பாருங்க.
சொருகிய பார்வதி கைலாசத்துல கவலையோடு இருப்பதை பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
பார்த்துட்டாரு.
உடனே ஆங்கார கோபம் கொண்டு நான் போகும் போது செந்தாமரை போல் இருந்த உன் திருமுகம் நான் வரையில ஏண்டா செல்லக்குட்டி இப்படி வாடி வதங்கியிருக்க?
கொண்டு பார்வதி அதே கேட்கறீங்க.
பகவானே, நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
என்றா கேட்டே ஒரு கேடத்தனமான ஒரு கேள்வி. உலக மக்களுக்கெல்லாம் படியிறந்து வந்திருக்கமா?
கேட்ட கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லுங்க, இல்லைன்னா நான் ஒரு பெருசு கட்டவளாயிருவேன்.
சரிம்மா. இல்லடி, அப்படித்தான் இருக்க இப்பவும் சொல்றா செல்லம்.
நான் சொல்லுறதை கேளுங்க. எங்க போயிட்டு வரீங்க?
உலக மக்களுக்கெல்லாம் படியிறந்து வருகிறேன் பார்வதி.
எல்லா மக்களுக்குமா?
எறும்புகளை யானை முதல் எண்பத்தி நாலு லட்சம் சீவாசந்துக்களுக்கும் இந்த சிவபெருமான் படியிறந்து வந்திருக்கிறேன்.
அதுலதான் ஒரு பிழை இருக்கிறது.
என்ன பிழையை கண்டாய் பார்வதி?
எல்லாத்துக்கும்
எவ்வளவு பிழை இருக்கிறதோ அவ்வளவு பிழைக்கான சம்பளத்தை குறைத்துக் கொண்டு என்னடி
பகவானே, அப்ப படியளக்காத மக்கள் பட்னியா இருந்தா என்ன செய்வீங்க?
படி அளந்திருக்கிறேன்,
பெரிய பாவம். பட்னியா இருக்கு, உங்க படியளப்பு சரி கிடையாது.
அளந்திருக்கிறேன் பார்வதி. பார்வதி, என்ன என்ன பண்ணாலும் பேசு, என் தொழில பேசினா எனக்கு கோபம் வரும்.
என்ன பகவானே, உங்கள ஒரு குறை கிடையாது, உங்க தொழிலில் குறை இருக்கிறது.
என்னடி என்னம்மா என்ன குறை நீ கண்டாய்?
ரெண்டு ஜீவன் பட்னியா இருக்கு.
எங்க எடு பார்க்கட்டும். எங்க எடு?
அங்காம திரும்புங்க,
திரும்பிட்டேன்.
அங்கதான் இருக்கு. அங்காம பாருங்க.
ஆ சரி பார்க்கல, எடுத்து தொலை நீ சீக்கிரம்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஆ என்னம்மா
பகவானே, பகவானே,
சொல்லுடி,
அத்தான்
சொல்லி தொலை. அங்க இருந்து வந்து நேரம் என்ன ஆகுது?
கடவுளே,
கோயிலுக்குள்ள பண்ணா வாரிய. உங்கள்ட்ட நேரமும் அங்கனே நின்று எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்கிய.
ஏமா
எத்தனை நேரம் கூப்பிட்டுருக்கேன் உங்களெல்லாம். சரி சரி கும்பிடுங்க பாரு, என்ன செய்ய கும்பிடுங்க.
கோயிலுக்கு கொஞ்சம் அலங்காரமா வரதை பத்தி உனக்கு என்னமா நீ ஏன் மத்தியானம் பிறகு இப்ப தான் வந்திருக்க?
அத அதை பத்தி தப்பு கிடையாது. அப்படிலாம் பேச
வேற அவங்க வந்து வீட்டுல வேலை பார்க்கணும், உனக்கு வேலை இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஆ எறும்பு இருக்கா என்ன?
பார்வதி பையங்க இங்க பாருங்க,
என்னடி எறும்பு இருக்கா இறந்து போச்சா?
இறக்கதை பத்தி பேசாங்க, இருக்கிறத பத்தி பேசுங்க.
அப்படியா பார்வதி இருக்கா?
இங்க பாருங்க, இருக்கு.
அடி பார்வதி, அறைக்குள்ளே இருந்தாலும் தேடி தேடி பார்வதி, அறைக்குள்ளே இருந்தாலும் அரணறிய மாயமில்லை.
ஆமா,
சுமனுக்குள்ளே இருந்தாலும் சுமனுக்குள்ளே இருந்தாலும் அறைக்குள்ளே இருந்தாலும்
இந்த அரணுக்கு தெரியாத மாயம் இல்லை,
சுமனுக்குள்ளே இருந்தாலும்
இந்த ஜீவனுக்கு தெரியாத மாயம் இல்லை பார்வதி.
நீ என்ன சோதிச்சிருந்தாலும் உன்னை மன்னிச்சிருப்பேன்.
நீ
என் தொழிலை நீ சோதிச்சுட்ட.
ஆமா, அதனால
நீ என்னை பிரிந்திருப்பதா உனக்கு சாபம்.
ஏங்க பதற பதற வைக்க எப்படி?
ம் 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 என்னடி
பகவானே, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, நான் மனசார ஏத்துக்கிட்டேன்.
என்னம்மா? சரி,
ஆனா உங்களிடம் பிரியிற தண்டனை என்னால
நான் சொன்னா சொன்னதுதான், செய்யறதான் சொல்லுவேன், சொல்வதைத்தான் செய்வேன். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி என் வழி தனி வழி. பார்வதி, என்ன நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ அங்க இன்னும் குடிச்சிக்கிட்டு கிடக்க.
சோகம்.
என்னடி சோகம்?
உங்களை பெரிய போற சோகம்.
நீ என்னை பிரிந்திருப்பதா உனக்கு சாபம்.
அப்படி சொல்லாங்க பகவானே, தீர்ப்ப கொஞ்சம் மாத்தி சொல்லுங்க.
நான் சொன்னா சொன்னேதான் பார்வதி. என்னடி தீர்ப்ப நாட்டாம
டவுசரை மாத்தி அப்ப
முதல்ல உங்க தாத்தாவை மாத்த சொல்லு. நாட்டாம ஒரு ட்ரிப்பு சொன்னா நூறு ட்ரிப்பு சொன்ன மாதிரி நான் சொன்னா சொன்னதுதான்.
ஆ.
நீ என்னை பிரிந்திருப்பதான் உனக்கு சாபம்.
அப்படியாங்க, என்னை எப்ப நீங்க சேர்ப்பீங்க?
ஆம் தேவி, நீ முதல்ல போய் தொலை என்று சொன்னபோது கம்பாத்தான் கரையோரத்தில் வந்து ஆயிரம் முழங்கம்பத்தை நாட்டி என் ஆதி பராசக்தி ஆற்று நல்ல மண்ணெடுத்து அருணாரை போல உருவம் செய்தார்.
ஆமா. ஆட்டி என்னம்மா
எட்டு நல்ல மண்ணெடுத்து அருணாரை போல உருவம் செய்தார். ஆயிரம் லிங்கம் வைத்து அடியடியாய் லிங்க வைத்தார். ஆற்று மணல் எல்லாம் லிங்கமாக பிடித்து வைத்து ஆதி பராசக்தி அரகரா சிவசிவா என்று
குமித்து வைத்து அரகர சிவ சிவ ஜம்போ மகாதேவா
ஆண்டவனார் நாமத்தை சொல்லி தவம் இருக்கும் போது ஆண்டவனாகிய சிவபெருமான் என்ன செய்கிறார் தெரியுமா?
தவம் இருக்க என்ன என்ன செய்தாரு?
பனிரெண்டாவது வருஷத்திலே பார்வதிக்கு காட்சி கொடுத்து, நீ கம்பாத்தான் கரையோரத்தில் வந்து நீ கம்பத்தடி வைத்து தவம் இருந்ததால இன்னிலிருந்து உங்க கம்ப காமாட்சி.
ஆமா, கொடுத்து வந்து ஆமா, வர என் பேரனையிலிருந்து பம்ப காமாட்சி பம்ப காமாட்சி ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு
தம்பி பம்ப சொல்லி நீங்க சொல்லக்கூடாது, நல்லா சொல்லணும். கரும்போடு இருக்கக்கூடிய பம்ப காமாட்சி.
வாக்கா
ஏன்னா உன்னே நினைச்சு ஏங்கி கொண்டிருந்ததால என் பேரு ஏகாம்பரநாதர் என்று பெயர் கொடுத்து பகவானும் பார்வதியும் கைலாசம் வந்த போது ஓடோடி வந்து கைலாசத்திலே பகவான் பார்வதி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா, ஏங்க கொடுத்து சரி, ஆமா, என்ன பகவான் பார்வதி இருக்கட்டும்.
ஆமா, பகவானும் பார்வதியும் சந்தோஷமாக வாழ்ந்து வரும்போது ஒரு நாள் நமதி ஒரு நாள் நமதி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அது நடக்குதா பார்வதியா ஓடி வந்தே, பார்வதியா ஓடி வந்தே, சொல்வார்.
சரி, என்னம்மா?
பார்வதியால் ஓடி வந்து, பார்வதியால் ஓடி வந்து அவசரமா ஏது சொல்வார்? ஆண்டவனே பகவான் முதலந்த சங்கர ஈஸ்வரனே இறையோனே, ஈஸ்வரனே இறையோனே, இறையளந்த சங்கர.
ஆண்டவா பகவானே, ஈஸ்வரா எம்பெருமானே, சுவாமி கொஞ்சம் இங்க வாருங்க.
பகவானே, இறைவா. என்ன பார்வதி?
சுவாமி கொஞ்சம் வாங்க பகவானே.
என்னம்மா? ஏன் பார்வதி?
பகவானே, உலகத்துல எத்தனையோ கோடி மக்களுக்கு நீங்க வரம் கொடுக்கீங்க.
ஆமா
இன்னைக்கு உங்க மனைவிக்கு நீங்க ஒரு வரம் கொடுக்கணும்.
பார்வதி, என்னம்மா அப்படி ஒரு கேள்வியை கேட்க?
அத்தான் என்னத்தான்?
படைச்ச மக்களுக்கு பூராமே படியளக்க, படியளக்க மக்களுக்கு பூராமே வரம் கொடுக்க.
ம் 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 ஆமா அத்தான்.
என் மனைவி பார்வதி நீ.
போங்கலத்தான்
என்னம்மா
பொங்கல் அத்தா.
பொங்கலாமா?
ஆ, காலையில பொங்கல் போடுவாங்க.
ஆச்சி பொங்கலாமா?
ஆமா.
நாங்க எங்களுக்கு இட்லி கடை இருக்கு, அவங்க அங்க போயிருவோம்.
போங்கலத்தான்.
பொங்கலத்தா பார்வதி.
ஆ
ஏம்மா என்ன இப்ப சொன்ன நீ?
என்னதான் போங்கலத்தான். உலகத்துல எத்தனை கோடி மக்களுக்கு வரம் கொடுக்கீங்க.
உனக்கு நான் இல்லைன்னு சொல்லுவேனாம்மா?
ஆ
என்ன வரமுன்னு மட்டும் கேளு, உடனே தருவேன்.
அத்தான் அந்த வரத்தை கேட்பேன், நீங்க தரமாட்டேன்னு கூடாது.
நீ கேட்டு நான் தரலேன்னு சொல்லுவனா?
ஆ அத்தான் உங்க
சும்மா கேளு, கேட்டு கேட்க கேளு.
கேட்கிறேன் அத்தான், உங்க மனைவியான இந்த பார்வதிக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
பார்வதிக்கு என்னம்மா?
எனக்கு கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேண்டும் சாமி. மடியில் வைத்து விளையாட மழலை ஒன்றே வேண்டும் சாமி. கையில் வைத்து விளையாட விளையாட ஒரு கண்மணியும் வேண்டும் சாமி. விளையாட மன்னரிடம் மடிக்கூடனே யோனே கொடுக்க வேணும். புத்திரனே பூமானே கொடுக்க வேணும். ஆழமில்லா ஆண்குழலே ஆழமில்லா ஆண்குழலே ஆண்டவரே. பகவானே, எப்போதும் என் பக்கத்திலே வச்சு கொஞ்சி கொஞ்சி விளையாட ஒரு குழந்தை ஒரு வரணும்.
என்னம்மா? சரி, அப்படியாம்மா?
ஆமா பகவானே, எனக்கு தான் புழுங்குதா உங்களுக்கு எல்லாருக்கும் புழுங்குதா?
ஏ பார்வதி,
இல்ல, எனக்கு தான் புழுங்குதா உங்களுக்கு புழுங்குதா?
அளவு.
அத்தா எப்போதுமே என் பக்கத்திலே வச்சு கொஞ்சி கொஞ்சி விளையாட ஒரு குழந்தை வர வேணும்.
பார்வதி. ஆமா பார்வதி, யாருக்கெல்லாம் உனக்கு ரெண்டு குழந்தைங்க, அழகா ரெண்டு குழந்தைய இருக்கலாமா கொடுத்துருக்க.
அத்தா போங்கள் அத்தா, ரெண்டு பிள்ளைய கேவலப்படுத்திடுது.
என்ன மூத்த மகன் கணேசனை கொடுத்தேன், கணேசனை தூக்கி வச்சு கொஞ்சம் வேண்டியதானே.
தாயை போல பொண்ணு வேணும், தாயை போல பொண்ணு வேணும்னு சண்டி சண்டியா உட்காந்து கேவலப்படுத்திட்டான்.
என்னம்மா இன்னொன்னு சொல்லு.
தாயை போல பொண்ணு வேணும், தாயை போல பொண்ணு வேணும் சண்டி சண்டியா உட்காந்து கேவலப்படுத்திட்டான்.
யாரு கணேசனாமா கேவலப்படுத்தினா?
மூத்த மகன் கணபதி. ஆமா ஆமா
சரி, மூத்த மகன் தான் அப்படி செஞ்சாலும் நீ சொல்லுவ.
ஆமா.
இளைய மகன் முருகன் அழகா கொடுத்தனே,
முந்தாண்டு ஒரு குளத்தையும் கூட்டிட்டு ஓடிட்டான்.
குரத்திய கூட்டிக்கிட்டா, தங்கம்மா குரத்திய கூட்டிக்கிட்டாமா ஓடுனா.
ஆமா அத்தான், ஆமாங்கிறேன். எப்போதையும் பக்கத்திலே வச்சு கொஞ்சி கொஞ்சி.
அலைகளோட கோடை தென்றல் மலர்களாட காட்டிலே பரவும் ஒளிகள்.
தம்பி, நான் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா?
என்னக்கா சொல்ல வந்த?
கொஞ்சி கொஞ்சி விளையாட ஒரு குழந்தை வேணும்னு சொல்ல வந்தேன்.
அதுதான் ரெண்டு குழந்தை உனக்கு இருக்குல்ல.
எனக்கு ரெண்டு பிள்ளையும் தேவையில்ல பகவானே, எப்போதையும் பக்கத்திலே வச்சு நான் விளையாடணும்.
பார்வதி, மூணாவது குழந்தை கேட்க, மூணாவது ஆம்பளை பிள்ளை கேட்க, குடும்பத்துக்கு மூணாவது ஆம்பளை பிள்ளை ஆகாது.
அத்தா ஆ ம் அப்படியா?
குடும்பத்துல மூணாவது பொட்டை பிள்ளை பிறந்தது வைமா, யோகக்கார பிள்ளையா இருக்கும்.
ஆ ம் யாருமே பொட்டை பிள்ளைய பூரா யோகம் தாமே. இந்த ஆம்பளை பையன் இருக்கான் பாருங்க.
உண்மைதாம்மா. ஆமா, பொட்டை பிள்ளை பிறந்தது யோகம்னு சொல்லு.
ம்
அதுக்காண்டி ஆம்பளை பிள்ளையே இருக்காமல் பாரு அப்படி சொல்லக்கூடாது.
ஆஹா, எனக்கெல்லாம் பொட்டை பிள்ளை ஏதாவது ரொம்ப பிடிக்கும். பாருங்க, அழகா இருக்கு, அழகழகா இருக்கும் பொட்டை பிள்ளைய.
என்னைய வச்சு பொட்டை பிள்ளையா என்னம்மா பொட்டை பிள்ளையா
இல்ல, ஆளை கொஞ்சம் அதான் உனக்கு ஆளை கொஞ்சம்
ஆ ரெண்டு ஆம்பளை பையன் இருக்கான், அதனாலதான் அப்படி சொல்லுதலாம்.
ஆம்பளை பிள்ளை மேல வெறுப்பாய் போச்சு. அடுத்து வரோம் அப்படி இங்கேயுமா
பார்வதா தேவியானவள் நேராக வந்து என்ன செய்கிறா தெரியுமா?
என்னம்மா? ஆமா, மகாலட்சுமி.
பகவானே.
ஆமா, பெண்கள் வந்து மகாலட்சுமி வீட்டிலே இருக்காங்க பத்தியெல்லாம்.
ஆமா, மகாலட்சுமி. ஆமா, நாம அந்த பேரை கூட வெளியே வைப்பான் என்று சொல்லி என்ன சொல்றா தெரியுமா?
ஆண் சிங்கம் வந்து
மூணாவது குழந்தை வேணும்டா, மூணாவது குழந்தையாரு ஒன்றனுக்கும் ரெண்டனுக்கும் கத்திரிக்கு கைலாசத்தே அடிப்பாடி மூணாவது குழந்தைய எந்தனுக்கும் அடகமாட்டா, எந்தனுக்கும் அடகமாட்டா, அடகமாட்டா, கைலாசத்தில் இருக்க மாட்டான்.
ஆமா.
ஏசிக்கு தலைமகனா, ஏசிக்கு தலைமகனா, முருக போவாரே.
மூணாவது குழந்தையானது உனக்கு உதகாது, கட்டுக்கு அடங்காது,
ஆமா, எனக்கு உதகாது, கைலாசத்துல இருக்காது கடவுளே, விடமுடுங்க போயிடுவான்.
பேச்சுக்கு பிள்ளையா? இப்ப சொல்லு, உனக்கு பிள்ளை வேணுமா?
பகவானே, ஆசையா கொஞ்சம் வேண்ட ஒரு குழந்தை கேட்டா இங்க அங்க போவான், இங்க போவான், அப்படி செய்வான், இப்படி செய்வான்.
என்னடி? ஆ சரி, ஆ சரி.
உனக்கு அடங்க மாட்டேன். எப்படி சொல்லி கொடுப்பாங்களோ?
பார்வதி, கண்டிப்பா மூணாவது குழந்தை உனக்கு வேண்டாம்.
நல்ல வாக்கு சொல்லி கொடுங்க. எனக்கு குழந்தை வேணும், எனக்கு வேண்டும்,
கண்டிப்பா பிள்ளை வேணுமா? பார்வதி, பிள்ளை மூணாவது குழந்தை உனக்கு வேணுமா?
வேணும் பாருங்க.
கைலாசத்திலே வடக்கு வாசல் கோட்டையிலே ஆயிரங்கால் மண்டபத்திலே முப்பத்தி ரெண்டாம் தூண் அருகே தூண்டாத மணிவிளக்கு சுடர்விட்டு எரிகிறது.
ஆமா பகவானே. சரி.
மணிவிளக்கு பக்கத்துல பார்வதி முந்தி ஏந்திட்டோம் இருந்தன்னா இந்த முக்கண்ணார்களால உனக்கு பிள்ளை வரம் கிடைக்கும் பார்வதி என்று ஆண்டவனார் சொன்ன போது பார்வதி பெண் கொடியா, பார்வதி பெண் கொடியா, கைலாசம் தன்னதிலே வடக்கு வாச கோட்டையிலே ஆயிரங்கால் மண்டபத்திலே முப்பத்தி ரெண்டாம் தூணரே தூண்டாத மணி விளக்கு மணி விளக்கு பக்கத்திலே பார்வதிய பெண் கொடியா, பார்வதிய பெண் கொடியா, அவள் முந்தி அந்தி தவம் இருந்தா.
ஆமா, இருந்தால் என்ன வாங்க. சரி,
என் பார்வதா தேவியானவள் முந்தி ஏந்தி அரகரா சிவசிவா என்று
தேவியானவள். ஆமா, அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா.
ஆண்டவனார் நாமத்தை சொல்லி பார்வதி தவம் இருக்கும் போது ஆண்டவனாகிய சிவபெருமான் பார்வதிக்கு தெரியாமலே வந்து சந்திரகலை, சூரியக்கலை, சிவக்கலை என்று சொல்லக்கூடிய மூன்று கலையை ஏவி விட்டு தூண்டாத மணிவிளக்கை சிவபெருமான் தூண்டி விட்டிருக்கார்.
சரி, இருக்க வந்து சிவகலை சிவகலை ஏவி விட்டு தூண்டினார் தூண்டினார்.
தூண்டி விட்ட போது முத்து போல மூன்று சூடர், முத்து போல மூன்று முந்தானையில் விழுந்திடுமா, தூக்கி எங்க பிடித்திட்டாரே, எல்லாம் ஒன்னாச்சு, அனைத்து பிடித்தி அனைத்து பிடித்தி அனைத்து அனைத்து அத்தனையும் அத்தனையும்
ஆமா,
ஊட்டி பிடிச்சிட்டா.
ஆமா,
இப்ப ஆற்றலை தாங்க மாட்டாம மூணு உருக்களுமே ஒன்னாயிடுச்சு.
ஒண்ணு ஆயிப்போச்சு.
அனஷ்டா.
ஒன்னு இஷ்டா பார்வதி.
ஆமா, அத்தனையுமே ஒன்னாயிடுது.
ம், ஒண்ணு ஆயிடுது.
புள்ளனா எப்படின்னு இருக்கணும்?
புள்ளனா எப்படி இருக்கணும் தெரியுமாம்மா?
எப்படி இருக்கணும்?
ஆனா அப்படி இருக்கணும்,
எப்படி அண்ணா அப்படின்னா எப்படின்னா, அதே நம்ம ரெட் கலரு அந்த வெடி போட்டு வெடி உன் பொண்டாட்டி போடுவோம் வெடி.
அப்படி இருக்கணும் புள்ள. வெடி அவ வெடி சத்தம் கேட்காது.
கரெக்டு.
புஷ்வானம்.
ஆ ஆ
முண்டாட்டி விட்டா விளாக்கிட்டு போய்.
ஆமா. ஏன்னா புள்ளனா இப்படி இருக்கணுமோனே?
ஆமா, புள்ளனா முழுசா இருக்கணும்னு சொல்ல வராங்க.
எப்படி எப்படிண்ணே?
புள்ளனா கால் இருக்கணும், கை இருக்கணும், மூக்கு இருக்கணும், முடி இருக்கணும், வாய் இருக்கணும், வயிறு இருக்கணும், கால் இருக்கணும், கை இருக்கணும், மண்டை இருக்கணும்.
மண்டமல ஒரு கொண்டை இருக்கணும். இருக்கு.
இருக்கா?
ஆமா, புள்ள
அப்படியெல்லாம் இருந்தா தான் அது புள்ள. இல்லைன்னா பெரிய
தொல்ல. ஆனா இது புள்ள எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு
கண்ணு இல்ல, மூக்கு இல்ல, வாய் இல்ல, வயிறு இல்ல, கை இல்ல, கால் இல்ல, வாய் ஒரு குழந்தைக்கு ஊதி வச்ச ஊத்தாம்பட்டி மாதிரி இருக்கு.
குழந்தைக்கு? அப்ப எப்படி இருக்கு? ஊத்தாம்பட்டி
ஊத்தாம்பட்டியை கலக்கிறோம் தம்பி.
கலங்கிதான் இருக்கு.
கரெக்டு.
ம்,
ஊதி வச்ச பொல்லூன் மாதிரி இருக்கு.
பலூனாமா?
ஆமாண்ணே.
அப்படியா?
ஆமா.
இந்த குழந்தை எப்படிமா கொஞ்ச கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தை கேட்டா, பகவானே கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தை வரம் கேட்டா இப்படி குழவிக்கல் மாதிரி கொடுத்தேன்னா இந்த குழவிக்கல்ல வச்சு நான் எப்படி கொஞ்சுவேன்?
பார்வதா தேவியானவள் அப்படி இருக்கட்டும், ஒண்ணும் செய்யாதீங்க, இருக்கட்டும். அப்படின்னு சொல்லி ஓடோடி வருகிறார் பார்வதி. ஓடோடி வந்து பார்வதா தேவியானவள், ஆண்டவனே பகவானே பகவானே, உலகந்த சங்கரே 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 பகவானே, ஈஸ்வரனே இறையோனே,
வந்து ஆனவள் மாமா சொல்லை மாப்படி போடு பரமாமணி போட்டுக்கத்தாடு.
உரைகலந்த சங்கரரே பகவானே பரம்பொருளே பரம்பொருளே, பார்வதியால் வார்த்தைகளே வார்த்தைகளோ பார்வதியா வார்த்தைகளே, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு ஆண்டவனே பகவானே பகவானே, தந்தையரே கொடுக்கலாமா கொடுக்கலாமா? மதலை வரம் கேட்டதற்கு கேட்டதற்கு ஆண்டவனே பகவானே பகவானே மாமுண்டத்தை கொடுக்கலாமா கொடுக்கலாமா? குழந்தை வரம் கேட்டதற்கு குழந்தை வரம் கேட்டதற்கு உலகில் நல்ல காண கொடுக்கலாமோ? பிள்ளை வரம் கேட்டதற்கு
இப்பேற்பட்ட பிடிமுண்டத்தை கொடுத்திருக்கிற கடவுளே,
மதலை வரம் கேட்டதற்கு
மா முண்டத்தை கொடுத்திருக்கிற பகவானே,
இதை எப்படி கொஞ்சுவேன் குழாவுவேன்,
நான் எப்படி முத்துவேன் ஓதுவேன், நான் எப்படி முத்துவேன் ஓதுவேன்.
எப்படி கொஞ்சுவேன் அப்படின்னு வருத்தப்பட்டான்.
வேற என்ன செய்வா?
உடனே பிரம்மாவை வரவழைத்து உருப்படைக்க வேண்டும் என்று
குழந்தைக்கு குழந்தைக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்னா
வந்து முகம் எங்க இருக்குன்னு தெரியல.
கன்னம் முகத்திலேயே கொடுப்பாங்க முத்தம், கன்னத்துல கொடுக்கணும்.
கரெக்டு எங்க கொடுப்பா? கண்டிப்பா எனக்கு தெரியவே தெரியாது.
உனக்கெல்லாம் தெரியாது.
வை.
ஏன்னா என் பிள்ளையில உருப்படைக்க வேண்டும் என்று பிரம்மாவை வரவழைத்து வச்சா தெரியும் உனக்கு.
கன்னத்துல டாமனு வைக்கணும்.
மூணு உருக்களாகவே படைக்க சொன்னார். பிரம்மா வந்து உருப்படைத்தார், பகவான் வந்து உயிர் கொடுத்தார், கண்ணன் வந்து கண் கொடுத்தார்.
உருப்படைத்தார், உயிரை கொடுத்தார், கண் கொடுக்கார்.
ஒரு பெண் குழந்தை, ரெண்டு ஆண் குழந்தை.
ரெண்டு ஆண் குழந்தை, ரெண்டு ஆம்பளை பிள்ளை, ரெண்டு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை, குழந்தை.
ஆமா ஆமா, ஒரு பெண் குழந்தை குழந்தை. ஏன பெண் குழந்தைக்கு பேச்சியம்மா
என்ன ஆமோ, நீ சுடுகாட்டுக்கு போ,
நான் ஏன்டா போகணும்?
நீ தாண்டி போகணும்.
நாங்க அஞ்சு பேர் சேர்ந்தாண்டா போவோம்.
என்று ஏன ஏன மையான பேச்சு என்று பெயர் கொடுத்தார்.
இன்னைக்கு நீ மட்டும் போகணும். நீ போ, காலையில நான் வாரேன்.
ரெண்டாவது இருப்பதோ ரெண்டு ஆண் குழந்தை.
ரெண்டு ஆம்பளை பிள்ளை என்னைய மாதிரி
ஆமா ஆமான. என்ன தம்பி என்ன வருது?
உண்டை உள்ள போறோம்.
ஆமா, ரெண்டு ஆண் குழந்தைகளுக்கும் பேர் நாமத்தை கொடுக்க வேண்டும் என்று எப்படி பேர் கொடுத்தாங்க தெரியுமா?
ஆமா, இன்று எப்படி
மணி விளக்கதில பிறந்ததாலே, ஏ பிறந்ததாலே, ஏ மாயா ஆண்டி இதே கொடி மதில பிறந்ததாலே, ஏ பிறந்ததாலே, சுடலை ஈசன் என்று பெயரா. உண்ட மகன் பிறந்ததாலே, முண்ட சுவாமி என்றே ஒரு பெயர். மணி விளக்குல பிறந்ததுனால உன் மகன் மாயாண்டி.
ஆ. ஐ
சுடர் ஒளிவில பிறந்ததுனால
உன் பேரு சுடல.
இந்த ஈசனுக்கு மகனா பிறந்ததுனால மாயாண்டி சுடல ஈசன் பேரு.
அம்மா முப்பேரு வாங்குறாரு.
அவருடைய கூட பிறந்த தம்பி முண்டமா பிறந்ததுனால அவர் தம்பி.
ஆ.